அரசியல் Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
ஆமா கோகுல், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய அந்த பாலியல் வன்கொடுமை விவகாரத்துல வந்து குற்றவாளி ஞானசேகரன் அவர்களினுடைய செல்போன் ஏரோப்ளேன் மோட்ல இருந்துச்சு, அதனால ஒரு போன் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு விளக்கம் கொடுத்திருந்தாங்க.
ஆமா
அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஏன் அந்த குற்றவாளி கிட்ட 2 செல்போன்கள் இருந்திருக்க கூடாது, அதன் மூலமா அவர் தொடர்பு கொண்டு பேசியிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க.
ஆமா,
இப்ப அந்த seeman அவர்களினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில அந்த குற்றவாளி ஞானசேகரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 6 செல்போன்கள் மற்றும் துப்பாக்கியோட இதற்கு முன்னாடியே இன்னொரு ஆள் கடத்தல் வழக்குல ஈடுபட்டிருக்காங்க. சோ இந்த சம்பவம் தான் தற்பொழுது வந்து பேசுபொருளா இருக்கு. இது குறித்து நாம அந்த காணொலியில விரிவா பார்க்கணும்.
அப்படியே கோகுல், என்ன வழக்கு அது, அந்த வழக்கு என்ன, எப்படி அவர் சிக்கினாரு அப்படின்றத பத்தி சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நிச்சயமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி ஞானசேகரன் அவர்கள் வந்து ஆரம்பத்துல இந்த பிரச்சனையில வந்து மாட்டின உடனே வந்து அவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் கிடையாது, தொடர்ச்சியான குற்றங்கள் செய்யக்கூடிய நபர் அவர் கிடையாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரசு தரப்புல இருந்தே சொன்னாங்க. காவல்துறை தரப்புல இருந்தே பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இது மாதிரியான சம்பவங்கள்ல இவர் ஈடுபட்டது இல்லை அப்படின்ற மாதிரி அவர்கள் சொன்னாங்க. ஆனா அது தீர விசாரிக்கும் போதுதான் தெரிய வருது, இவர் வந்து 2018ஆம் ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில ஒரு ஆள் கடத்தல் சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா
குறிப்பா ஒரு தொழிலதிபரை வந்து கடத்தி கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க. சொல்லப்போனா 13 லட்சம் ரூபாய் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டாங்க அந்த உறவினர்கள். மீதமுள்ள அந்த 12 லட்சம் ரூபாயும் கொடுத்தாதான் விடுவோம்னு சொல்லி அவர்களை மிரட்டும் போது உறவினர்கள் மாதிரி காவலர்கள் வந்து இவர்கிட்ட பேசி திருப்பி இவரை வந்து கைது பண்றாங்க. அப்படி கைது பண்ணக்கூடிய சம்பவத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட துப்பாக்கிகள் இருந்ததாக தெரிய வருது. மேலும் 6 செல்போன்கள் வைத்து அந்த ஆள் கடத்தல் சம்பவத்தை பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்ப ஏற்கனவே 6 செல்போன்களோட இருந்த ஒரு நபர் தான் இவர். ஒரு குற்ற சம்பவத்தை ஈடுபடுறாங்க அப்படிங்கும் போது நிச்சயமா இவங்க பேர்ல இருக்கிற சிம் யூஸ் பண்ண மாட்டாங்க, நிறைய மொபைல் போன் வச்சிருப்பாங்க.
ஆமா,
இதெல்லாம் அனைவரும் அறிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்ப இப்படி ஏன் இருந்திருக்க கூடாது, இந்த கோணத்துல நீங்க ஏன் விசாரணையை கொண்டு போக கூடாது அப்படிங்கிறதான் seeman அவர்களுடைய ஒரு கேள்வியா இருக்கு.
நிச்சயமா கோகுல், இது வந்து அவர் மட்டும் தனிப்பட்டு பண்ணல, இது ஒரு 10 பேர் அடங்கிய ஒரு குழுவா தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தினரும் இந்த ஆள்கடத்தல் இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க 2 மனைவிகள், அவங்க தாயார் உட்பட எல்லாருமே சேர்ந்துதான் இந்த ஆள்கடத்தல் வழக்கையே செஞ்சாங்க. அதாவது ஒரு 10 பேர் கொண்ட குழுவா இதை வந்து அரங்கேற்றிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு.
நிச்சயமா அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னா மதுராந்தகத்துல தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இதுல வந்து மாட்டியதுக்கு அப்புறமா சிறைக்கு போறாரு. அப்புறம் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் இங்க நம்ம திமுகவினுடைய முக்கிய பிரதிநிதிகள் கூட தொடர்புல இருந்து இந்த அரசியல் தொடர்ச்சியா அவர் வந்து பயணிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அவருக்கு தெரியுது, நம்ம வந்து அரசியல் இருந்தா நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு அப்பவே நினைச்சுதான் இது மாதிரியான சம்பவங்கள்லயும் அவர் ஈடுபட்டு வந்திருக்காரு.
ஆமா, நிச்சயமா கோகுல், இப்போ ஒரு தவறு பண்றாங்கன்னா அது மாட்டிட்டக்கு அப்புறம் ஒரு அனுபவம்னு ஒண்ணு கிடைக்குது இல்லையா, அதை வச்சு எப்படி அதை தவறா பயன்படுத்தலான்ற வகையில யோசிச்சுதான் இந்த அரசியல் பின்புலத்தை வந்து அவர் நாடி இருக்காரு. இந்த மாதிரி அமைச்சர்களோட போட்டோ இந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய அந்த பேக்ரவுண்ட் வந்து அதிகமாகும் போது இந்த குற்ற சம்பவங்கள்லாம் வந்து ஈஸியா செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் அவருக்கு உருவாயிருக்கு. அதனாலதான் இந்த பின்புலங்களும் உருவாயிருக்கு.
நிச்சயமா இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா மக்கள் தொடர்ச்சியா கேட்கிற விஷயம், இதுல வந்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மத்தவங்க யாரெல்லாம் இருக்காங்க, ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாணவி இப்படி நடக்குது அப்படிங்கும்போது அதுல வந்து ஒரு ஒற்றை நபரா அவர் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. குறிப்பா அந்த மாணவி வந்து தன்னுடைய காதலனோட இருந்தாங்க, இவர்கள் போய் மிரட்டுறாங்க அப்படிங்கும்போது அவர்கள் ஏன் வந்து இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி மிரட்டி இருக்க கூடாது? ஏன்னா துப்பாக்கி முனையில கூட அவர்களை வந்து மிரட்டி இருக்கலாம். அப்ப பல செல்போன்கள் வந்து வைத்து அவர்கள் வந்து திட்டமிட்டே செய்திருக்கலாம்ங்கிற ஒரு கோணத்துல விசாரணையை கொண்டு போகணும் இல்லையா? அது இல்லாம ஒரு மொபைல் போனு அது ஏரோப்ளேன் மோட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வரியில இதை வந்து முடிக்கிறது சரியா அப்படிங்கிறதான் seeman அவர்களினுடைய அந்த ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஸோ இதற்கு வந்து பின்னணியாக இந்த ஒரு குற்ற சம்பவம் 2018 நடந்த இந்த சம்பவம் நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும் பொழுது இதுல இருக்கக்கூடிய அந்த பல முடிச்சுகள் நமக்கு அவ்வளவு மகா.
நிச்சயமா கோகுல், இப்ப வந்து அந்த பெண்ணு, பாதிக்கப்பட்ட பெண்ணுடன் அவனுடைய காதலன் வந்து கூட இருந்திருக்கான். அப்படி இருக்கும் போது அந்த பெண்ணை வந்து அந்த பையன் விட்டுட்டு போயிட்டான் பாதியிலேயே. அவன் வந்து அந்த காதலி வந்து அந்த காதலன் நம்பி வந்ததுதான் தவறு அப்படின்னு இந்த விஷயத்த வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில இந்த விஷயத்த பெருசா பூதாகரமா ஆக்குனாங்க.
நிச்சயமா அதை ஆக்குறதே வந்து ஆளும் தரப்பை சார்ந்தவர்கள் தான் ஆக்குறாங்கிறத நம்ம பதிவு பண்ணணும்.
ஆமா
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல தனி மனித உரிமை அப்படின்லாம் பேசிட்டு வந்த போதும் இப்போ திடீர்னு வரும்போது அந்த பெண் மேலையும் தவறு இல்லையாங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒருதலை பட்சம், ஒரு ஹிப்போக்ரிட்டிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நமக்கு காட்டுது.
நிச்சயமா கோகுல், ஏன் அப்படின்னா இப்ப அந்த பையன் விட்டுட்டு போனதுக்கான காரணம் என்ன வந்திருக்கும்னா, மேபி நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஆயுதத்தை அந்த பையன் குற்றவாளி பயன்படுத்தி நான் நீ இந்த இடத்தை விட்டு போலன்னா நான் அந்த பொண்ணை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணை நம்ம பாலியல் வன்கொடுமையில இருந்து காப்பாற்ற முடியலையே தவிர அட்லீஸ்ட் அந்த பொண்ணு உயிரோடவாது இருக்கட்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையாவது அந்த பையன் விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லையா? இந்த கோணத்துல நம்ம பார்க்கும் போதுதான் அந்த பொண்ணு மேலேயும் சரி அந்த காதலன் மேலேயும் சரி தவறு இல்லை அப்படின்றத நம்ம ஓரளவுக்காவது புரிஞ்சுக்க முடியும் கோகுல்.
ஸோ இப்போ இவ்வளவு விஷயங்களை வந்து seeman பத்திரிகை சந்திப்பிலே சொன்னாலும் இதை வந்து பொதுமக்கள் கிட்ட, வெகுஜன மக்கள் கிட்ட எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் naam tamilar கட்சியினுடைய தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து ஆர்கனைஸ் பண்றாங்க. அப்ப அந்த ஆர்ப்பாட்டத்தையும் நடத்த விடாமல் அதற்கு வந்து தடை விதித்து அவரை வந்து கைதும் பண்றாங்க. அப்ப இது எந்த அளவிற்கான ஒரு ஒடுக்குமுறை அப்படிங்கிறத நமக்கு இதை பார்த்தாலே புரியுது இல்லையா?
நிச்சயமா கோகுல், இப்ப seeman அவர்கள் வந்து அந்த போராட்ட களத்துல இறங்கும் போது இந்த விஷயத்தை எடுத்து பேசினா இன்னொரு செல்போன் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் விட்டுட்டார்னா இது நாளைக்கு வந்து செய்தித்தாள்களா இருக்கட்டும் ஊடகங்களா இருக்கட்டும் பெரிய அளவுல வெடிக்கும். அப்ப வந்து எல்லாருமே இந்த யார் இந்த சாருன்ற கோணம் வந்து மாற்றப்பட்டு இன்னொரு செல்போன் உபயோகப்படுத்தப்பட்டதா, ஆயுதங்கள் உபயோகப்படுத்தப்பட்டதா அப்படின்ற யோசனைகள் மக்களுக்கும் உண்டாயிடும், பார்க்கக்கூடியவங்களுக்கும் உண்டாயிடும். அப்படி இருக்கும்போது இந்த சிந்தனைகள் வராம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவரை போராட்ட களத்திலே இறங்க விடாம கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும் கோகுல்.
இப்போ நீங்க நிச்சயமா இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த naam tamilar katchi போராடுறாங்க சரி, இப்ப அதே மாதிரி அதிமுக பாமக போராடுறாங்க, எந்த ஒரு கட்சியுமே போராடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அடக்குமுறை விதிக்கிறாங்க இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையா மாறிடுச்சு, அதற்கு உரிய நீதி வேண்டும் சொல்லி போராடுறாங்க. இன்னொன்னு அறவழியில தான் போராடுறாங்க. இப்ப அவர்கள் வந்து நாங்க வந்து சாலை மறியல் பண்றோம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கடைகள் அடைப்பு பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ணலையே.
ஆமா நிச்சயமா பாதிக்கப்பட்ட ஏற்படாத வகையில தான் போராட்டம் பண்றாங்க.
ஒரு நிச்சயமா அந்த அறவழி போராட்டத்திற்கே வந்து நீங்க அனுமதி கொடுக்கல அப்படின்னா இந்த பிரச்சனையில ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அதை வந்து அரசியல் கட்சி வெளிக்கொண்டு வர்றாங்க, naam tamilar போன்ற கட்சிகள் வந்து வெளிக்கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற அச்சம் தானே நமக்கு வெளிப்படுது.
ஆமா, கண்டிப்பா கோகுல். இப்போ ஏற்கனவே இந்த பொள்ளாச்சி சம்பவத்துல வந்து கனிமொழி அவர்கள் என்ன பேசினாங்கன்னா, அந்த பெண்ணுடைய பேரை வெளியிட்டா மற்ற பெண்கள்லாம் வந்து புகார் கொடுக்க பயப்படுவாங்க, இந்த பயத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் ஆளும் கட்சியினர் அப்படி செஞ்சாங்கன்னு அதிமுக மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே கனிமொழி அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வச்சு, அண்ணா பல்கலை பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதுல இருந்தே நமக்கு புரியுது இல்லையா, இதுவும் ஒரு பயம் கொடுத்துற ஒரு கான்செப்டா தான் ஆளும் கட்சியினர் கொண்டு போறாங்க அப்படின்ற நோக்கத்துலதான் நம்ம பார்க்கணும் கூகுள்.
நிச்சயமா. ஆனா எவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா அடக்குமுறைகளை வந்து அவர்கள் ஏவி விட்டாலும் naam tamilar katchi இதை வந்து விடுவதாக இல்லை. தொடர்ச்சியாக seeman அவர்கள் அடுத்தடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புலையா இருக்கட்டும் இதை வந்து ஒரு பேசு பொருளை ஆக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த கைது பண்ணதுக்கு அப்புறமா இது இன்னுமே வந்து பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம்.
நிச்சயம்.
ஏன்னா கைதிற்கு பின்னாடி அவர் கொடுத்த பேட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்க வந்து போராடவே கூடாதுன்னு சொல்லி நீங்க வந்து எங்களை அடக்குறது எதனால அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப இந்த இரண்டாவது செல்போன் இருக்கிறதுன்னு சொன்னதும் அந்த பேட்டிகள்லாம் அப்படின்னு இருக்கும் பொழுது இது ஒரு மக்களுக்கே ஒரு தெளிவு கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமா ஆமா
ஒருவேளை இருக்குமோ seeman அவர்கள் சொல்றது சரிதானோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடையும் வந்து நிச்சயமா ஏற்படுத்தும். சோ naam tamilar katchi போன்றவர்கள் இப்படி போராடுறதுனாலதான் இந்த பிரச்சனையை ஒரு நீதியை நோக்கி நகரும், இதுல இருக்கக்கூடிய இந்த முழு பின்னணியும் மக்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம்.
ஆமா, நிச்சயமா கோகுல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த போராட்டம் நடத்தக்கூடாது naam tamilar கட்சியினர் அப்படின்னு கைது செய்து மண்டபத்துக்கு கொண்டு போனாங்க இல்லையா, அந்த மண்டபத்திலேயே அவங்க வந்து சும்மா கிடையாது. இந்த போராட்ட களத்துல என்ன செய்யணுமோ அந்த வேலையை அவங்க மண்டபத்துல செஞ்சாங்க. அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றத முழக்கங்கள், கண்டன முழக்கங்கள்லாம் எழுப்பி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அந்த பஸ்ல கூட்டிட்டு போகும்போதே வந்து ஆளும் கட்சியினரை எதிர்த்தும் பாலியல் குற்றச்சாட்டுல வழக்குல மாட்டின அந்த ஞானசேகருக்கு எதிராகவும் பல முழக்கங்களை வந்து அவங்க எதிர்த்து தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை வந்து முன் வச்சாங்க. இப்படி வைக்கும் போது அவங்க நடத்தக்கூடாதுன்னு நினைச்ச அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சது கோகுல். அப்படிதான் நம்ம பார்க்கணும். அந்த அண்ணா பல்கலை பாலியல் குற்றச்சாட்டுல இந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் நடக்குது அப்படின்றதாலதான் இவங்க வந்து போராடவே அனுமதிக்கல அப்படின்னு தான் கோகுல் நம்ம இதை பார்க்கணும்.
நிச்சயமா போராட அனுமதிக்கல அப்படிங்கிறத தாண்டி அப்படி வந்து மக்கள் பிரச்சனைக்காக களத்திற்கு வந்து போராடிய நாம் தமிழர் கட்சியினர் மீது வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க பாருங்க, 2 பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. 231 பேர் மீது கிட்டத்தட்ட வந்து அனுமதியின்றி போராடுதல் மற்றும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் அப்படிங்கிற 2 பிரிவுகள் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா
நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு கட்சி வந்து வீதிக்கு வந்து போராடுறாங்க, பல தடைகளையும் தாண்டி போராடுறாங்க அப்படிங்கும்போது அவர்களை வந்து ஒரு சட்ட ரீதியாக ஒடுக்கக்கூடிய வேலைகளையும் இப்போ வந்து அரசாங்கம் செய்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த போராட்டம் நடக்கும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, காவலர்கள் வந்து பல ஒரு கணக்குல அங்க ஒரு இடத்துல குவிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா
அவர்கள் கிட்டத்தட்ட வந்து தலைவர்கள் வந்து பேசிடவே கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களை கைது பண்ணி கொண்டு போறாங்க. பத்திரிகையாளர் சந்திக்க விட மாட்டேங்கிறாங்க. இதை நீங்க எப்படி நீங்க ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தன் கைது பண்றீங்கன்னாலும் கூட அந்த கைது குறித்து அவர் பேச விடணும் இல்லையா? அப்ப கிட்டத்தட்ட ஒரு நீங்க ஒரு அரங்கில் அடைச்சி வச்சு அதை பத்தி பேசிடவே கூடாது, போராடதான் கூடாது அப்படிங்கிறது அவர்களினுடைய அந்த அனுமதி மறுப்புன்ற வச்சுக்கலாமே.
ஆமா,
பேசவே கூடாது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறத seeman அவர்களே பிந்தைய பத்திரிகை சந்திப்புல பேசுறாங்க. நான் வந்து பத்திரிகை சந்தித்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அப்ப எங்க வார்த்தைகளுக்கு நீங்க பயப்படுறீங்களா? நாங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ஆளும் தரப்பிற்கு எதிராக வந்துரும் அப்படிங்கிறதுனால இப்ப இந்த மாதிரி நீங்க செய்றீங்களா, காவல்துறை இப்படி செய்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பகிரங்கமான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமா அது வந்து தமிழக மக்களினுடைய குரலாக தான் நம்ம இந்த கேள்வியை பார்க்கணும்.
நிச்சயமா.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிரச்சனையில வந்து ஒரு அநீதி இழைக்கப்படுது, இல்ல அதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கப்படாமல் இருக்கு அப்படிங்கும்போது ஒரு அரசியல் கட்சி தான் அதுல முன்னின்று அதை வந்து மக்களுடைய பிரச்சனை எடுத்து கொண்டு போகணும்.
ஆமா,
அதை சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இல்லைனாலும் மக்கள் மன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய naam tamilar katchi தொடர்ச்சியாக அதை பண்றாங்க அப்படிங்கும்போது ஆளும் தரப்பு இந்த மாதிரியான ஒடுக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். நிச்சயமான இதற்கான தீர்ப்பை மக்களே விரைவில் கொடுப்பார்கள், நம்ம நம்பலாம்.
நிச்சயமா கோகுல், அப்படிதான் இந்த அடக்குமுறையை வந்து காவல்துறையினரும் சரி ஆளும் கட்சியினரும் சரி குற்றம் நடக்காம காத்தாங்கன்னா இது வந்து மக்களுக்கு நல்லதா முடியுமே தவிர இந்த மாதிரி போராட்டங்களை தடுப்பதாலோ ஒடுக்குவதாலோ வந்து இது அவங்களுக்கு வந்து சாதகமான நிலையா வந்து நிச்சயமா இருக்காது. என்னைக்குமே இது வந்து சீமானவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியா தான் கோகுல் இருக்கும். இதே மாதிரி மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நன்றி. நான் உங்கள் கோகுல்.